மச்சான் பிஸ்கெட் ஒன்று வாங்கிக்கிறேன், சாப்பிடலாமா?
என்ன பிஸ்கெட்டா?
பார்லே ஜி.
சரி பிரி சாப்பிட்லாம்.
மச்சான் இங்கே வாயேன்.
டேய் மூடின்னு சாப்பிட்றா.
என்ன உண்மையாக தானே சொன்னான்?
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சி கே ரவிக்குமார் நீ.
டேய் மனுஷனடா நீயா? எப்படா இது மாதிரிலாம் சொல்கிறேன் என் கையில்? மனசாட்சியோட கூட பேசுகிறா, சாப்பிட்றா. ஐயோ நார பையில, ஏன்டா எனக்குன்ட்டே வருவீங்களாடா நீங்கள்? இப்போ வர்ற டென்ஷனுக்கு டேய்
டேய் ஏன்டா கேப் போட வச்சுங்கிற?
இந்த புழுகு புழுகு நாங்கள் அடிக்காம என்னடா பண்ணுவாங்க?
ஏய் அப்போ நான் சொல்கிறது பொய்யா? சத்தியமான கேட்கலாமா போயா? ஆ வா போகலாம்.
இதா சக்திமானா? ஐயோ
என்ன மச்சான் சோகமாகற?
ஒன்றும் இல்லைடா, அவன் ஒரு வார்த்தை சொன்னான் என்னால் தாங்க முடியலடா.
அப்படின்னா மச்சான் சொன்னா?
இந்த புடியா இது அவன்றான்டா.
ம்,
இந்த மச்சான் என்னால் தாங்க முடியல.
என்னடா பிடிக்க வச்சுரா அவங்ககிட்ட? இது நீயா?
என்ன உண்மை தானே இது? நான் தானே இது? இதான்டா உண்மையாக பேசினா யாருமே நம்ப மாட்டாங்கடா இந்த உலகத்தில். அடா போங்கடா.
பாரு மச்சான், இப்படிதான் மச்சான் வெறுப்பேத்துறான். இவனை என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
மூஞ்ச பாரு மூஞ்ச. இந்த பார்லேஜ் இருக்குது இந்த மூஞ்சான் நல்லா பாருங்க. இந்த மூஞ்ச இந்த பாருங்க, பார்லேஜ் இந்த மூஞ்சான் ஆளும் மூஞ்சியும் வெறுப்பேத்திக்கணும்.
கையாரா நீங்கள் ரெண்டு பேரும் நம்ப காட்டிக்குதே, என்னை நம்புறதுக்கு ஒரு ஆளுக்கிறார் போங்கடா.
யாரா?
சக்தி மாட்றா என் தலைவன்.
டேய் மனுஷனா பிறந்தா மனசாட்சிக்கண்டா. எங்கள் ரெண்டு பேரை பார்த்தா எப்படி தப்புது உனக்கு?
டேய் உண்மையாக பேசுனா நம்ப மாட்டேனியா?
டேய்
என்ன பாவம் பண்ணா உனக்கு? எங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன தெரியுது உனக்கு? ம் ம் ம்
இருங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் நம்ப மாட்டீங்களா? போய் சக்திமான குன்னார் இருங்கடா.
प्रभु हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
டேய் என்னடா அவன் சத்தியமான கூட்டினாருன்னு போங்கிறான்.
தெரியல மச்சான்.
இந்த கூட்டின்னு வந்தாலும் கூட்டின்னு வந்துடுவான். இவன் சாவகாசமே வேணாம், வாடா போகலாம்.
ஆ மச்சான் பைத்தியக்காரனாகிறான்.